அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவானோடைய அதிசார பயிற்சி பலனும் குரு பகவானோடைய வக்ர பயிற்சி பலனும் சேர்த்து எப்ப அதிசாரம் ஆகுறாரு, எப்போ வக்ரம் ஆகுறாரு, எப்போ நிவர்த்தி ஆகுறாரு. மேஷராசிக்கு குரு பகவான் ஒரு மாபெரும் சுபர் யோகர். அவரு கடகத்துல உச்சமாக போறாரு, வக்ரமாக போறாரு, வர்க்கோத்தமமாக போறாரு. சோ நிறைய பலன்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னா சொல்றேன். ரொம்ப இது வந்து ஒரு பெரிய ஒரு நார்மல் வக்ர பயிற்சி பலன் மாதிரி இருக்காது, நார்மல் அதிசார குரு பயிற்சி பலன் மாதிரி இருக்காது. இந்த காலகட்டத்துல மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. அதை மட்டும் நம்ம பொதுவா ஸ்ட்ராங்கா சொல்லிடலாம். அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி 2025 அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் ஆகுறாருங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு உச்ச நிலையில போறார். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும், மிகப்பெரிய தனவரவை கொடுக்கும். இந்த கடகராசிக்குள்ள போற குரு பகவான் சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி அமைப்புல இருக்கிறார், விரய சனியா இருக்கிறார். இந்த உச்சத்துக்கு போற குரு பகவான் அந்த சனியை பார்த்து சனியை திருப்பலம் பண்றாரு. ஏழரை சனியவே கொஞ்சம் சில நாட்கள் ஸ்டாப் பண்ற மாதிரி. சோ அந்த நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். ஆனா இந்த அதிசாரம் நடந்துன்னு இருக்கும் போதே குரு பகவான் வக்ரம் ஆகுறார். சோ நிறைய பலன்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாகி டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி அதிசாரம் நிவர்த்தி ஆகிறார். சரிங்களா? இது ஒரு பக்கம் 48 டேஸ் நடக்குது. இந்த காலகட்டத்து சென்ட்ரலியே நவம்பர் மாசம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகிறார். அதிசாரம் ஆவறது மேஷராசிக்கு ஃபேண்டாஸ்டிக் பலனை செய்யும். அதுவும் இந்த ஏழரை சனியில சனி பகவானையே பார்க்கறது மிகப்பெரிய நன்மையை செய்யும். ஆனா இந்த காலகட்டத்திலேயே இந்த 48 டேஸ்ல சென்ட்ரலியே குரு பகவான் நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரம் ஆகுறார். அவர் எப்ப வக்ர நிவர்த்தி ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகுறார். குரு பகவான் 121 நாள் வக்ரமா இருக்க போறாரு. இது வந்து ஒரு நீண்ட கால வக்ரம். இதனால உலகத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போது, சில பேருக்கு மிகப்பெரிய ஆதாயங்கள் ஏற்பட போது, சில பேர் பயங்கரமா சம்பாதிக்க போறாங்க, சில பேர் பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போறாங்க, சில நாடுகள் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும், போரை ஃபேஸ் பண்ணும்.
நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோம். ஏன்னா குரு பகவானும் வக்ரத்துக்கு போறாரு, சனியும் வக்ரத்துல இருக்கிறாரு. இரண்டு மாபெரும் ராஜ கிரகங்கள் நெகட்டிவா போறது உலகத்துக்கு நல்லது கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம மேஷ ராசியை பார்ப்போம், சரிங்களா? நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரம் ஸ்டார்ட் ஆகி மார்ச் மாசம் 11ஆம் தேதி வக்ரம் வந்து நிவர்த்தி ஆகுதுங்க. பேசிக்கா உங்களுக்கு குரு பகவான் மாபெரும் யோகர். பேசிக்கா அனைத்து ராசிகளுக்குமே குரு பகவான் ஒரு மாபெரும் சுபர். குரு பார்க்க கோடி நன்மை. அவருடைய பார்வை திருமணத்தை செய்யும், வீடு கட்டுவீங்க, கார் வாங்குவீங்க, வேலை கிடைக்கும், மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடிய குரு பகவான் எஸ்பெஷலி மேஷராசிக்கு பாக்கியாதிபதி வேற. நீங்க பிறந்ததுல இருந்து இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் கெட்டாலும் உங்களுக்கு நன்மையை செஞ்சுட்டு தான் அது கெடும், ரைட்டுங்களா? அப்பேற்பட்ட குரு பகவான் உச்சமாவது ரொம்ப நல்லது. அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். தனவரவை கொடுக்கும், நல்ல பணவரவு கொடுக்கும். இந்த காலகட்டத்திலேயே நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரம் ஆகுறார். சோ அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதியில இருந்து இந்த பீரியட் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், மிகப்பெரிய சேஞ்சஸ் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல அக்டோபர் மாசம் 18ல இருந்து நவம்பர் மாசம் 11க்குள்ள உங்ககிட்ட யாராச்சும் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் மாறுறீங்களா, இந்த வேலை மாறுறீங்களா, இந்த பிசினஸ மாத்துறீங்களா, இந்த ப்ரொபோசலை எடுத்துக்கிறீங்களா, ஏதோ ஒரு வரன் வருதுன்னு வைங்களேன், கல்யாணத்துக்கு ஒரு வரன் வருது, இந்த பையன் ஓகேவா, இந்த பொண்ணு ஓகேவா, அப்படி யாராச்சும் வந்து உங்ககிட்ட கேட்டாங்கன்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். அக்டோபர் அதிசார பயிற்சி பலன் 48 நாள் இருக்கு. அதுல ஆக்சுவலி வந்து நடுவுல வக்ரம் ஆவறதால அது வந்து கொஞ்சம் ஷார்ட்டான பீரியட் தான் உங்களுக்கு கிடைக்குது. அக்டோபர் மாசம் 18ல இருந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதிக்குள்ள யாராச்சும் வந்து உங்களுக்கு இதை பண்ணுங்க, இல்ல ஏதாவது ஒரு ப்ரொபோசல் சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதை செய்யும். அந்த காலகட்டத்துல வீடு மாறுறது, ஏதாவது வாகனம் வாங்குறது, இல்ல வேலை மாற்றம் செய்வது, இல்ல ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுவது, ஏதாவது உங்க வாழ்க்கையில நல்லதுக்காக ஏதாவது அந்த டைம்ல பண்றீங்கன்னா ரொம்ப சாதகமா இருக்கும். முக்கியமா இந்த அதிசார பயிற்சி பலன் பேசிக்காவே அக்டோபர் மாசம் 18ல இருந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரைக்கும், இதுக்கு முன்னாடி நீங்க யார்கிட்டயாச்சும் ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கிட்ட இந்த டைம்ல ஃபோர்ஸ் பண்ணி கேளுங்க, பணம் கிடைச்சிடும். ரொம்ப நாள் முன்னாடி கொடுத்த பணம், ரொம்ப நாள் கேட்டுன்னு இருக்கிறீங்க, அந்த பணம் வராம இருக்கு, இந்த டைம்ல ஃபோர்ஸ் பண்ணுங்க, வந்துரும்.
ஏன்னா இந்த அதிசார பயிற்சி பலன் பேசிக்கா வந்து பெரிய மாற்றங்களை செய்யாது. ஆனா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு. 2025 மார்ச் மாசத்துல இருந்து மேஷராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க. குடும்பத்துல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க, வேலையில பிரச்சனையை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க, திருமண வாழ்க்கையில பிரச்சனையை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க, படிப்பு சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க. மேஷராசிக்கு ஏழரை சனி பலன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சனியும் பகை. உங்க ராசியோடைய அதிபதி செவ்வாய், சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியை கொடுக்கக்கூடியவர். சோ ரெண்டு பேருக்கு வந்து பகை. அதனால மேஷராசிக்கு ஏழரை சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். 2025 மார்ச் மாசத்துல இருந்து என்னைக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சோ அன்னில இருந்து மேஷராசி கொஞ்சம் ரொம்ப ஷேக் ஆகி தான் இருக்கிறீங்க. சில பேருக்கு 6 மாசத்துக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே கெடுபலன் ஸ்டார்ட் ஆயிருக்குது. சரிங்களா? இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு அதிசார குரு பயிற்சி வர்றது உங்களுக்கு பேசிக்கா ரொம்ப நன்மையை செய்யும். ஆனா இந்த பீரியட் கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு ஷார்ட்டா இருக்குது. இந்த காலகட்டத்துக்குள்ள ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுன்னா, வீடு மாறணும்னு தோணுச்சுன்னா, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த முடிக்கணும்னு தோணுச்சுன்னா, ஏதாவது ஒரு வீடு கட்டின்னு இருக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த வீட்டுக்கு டக்குன்னு அந்த பீரியட்ல கிரக பிரவேசம் பண்ணிடுறது, அந்த டைம்ல ஏதாவது ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணிடுறது, ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணிடுறது, ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளும் அந்த காலகட்டத்துல பண்ணும்போது உங்களுக்கு ஸ்மூத்தா முடிஞ்சிடும். சரிங்களா? இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரமாவுறார் குரு பகவான். வக்ரமாவது உங்களுக்கு நல்லது கிடையாது, மேஷராசிக்கு நல்லது கிடையாது. ஆனா இந்த வக்ர பயிற்சி பலனும் சில பேருக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். எப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல குரு பகவான் வக்ரமாக இருக்கும் போது அல்லது பலம் இழந்து நீச்சமாக இருக்கும் போது, பாபகிரகங்களோட சேர்ந்து இருக்கும் போது, முக்கியமா மறைவு ஸ்தானத்துல இருக்கும் போது, அவயோக ஸ்தானத்துல இருக்கும் போது, அவயோகர்களோட சேர்ந்து இருக்கும் போது, மோஸ்ட்லி சில பேருக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன் மிகப்பெரிய நன்மையை செய்ய போகுது மேஷராசி அன்பர்களுக்கு. ஆனா பொதுவா அப்படி சொல்ல முடியாது. மேஷராசிக்கு பேசிக்கா குரு வக்ரமாவது நல்லது கிடையாது. ஆனா குரு பகவான் உங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல கெட்டு இருந்தாங்கன்னா அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியில இருந்து மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். ஸ்டார்ட் ஆன அதிசாரம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அதை தொடர்ந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து வக்ரம் முடிகிற வரைக்கும் ஏழரை சனி நடக்கிற ஃபீலே இருக்காது. ஆனா அது வந்து அவர் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல குரு பகவான் கெட்டிருக்கணும், மறைஞ்சிருக்கணும், வக்ரமா இருக்கணும், நீச்சமா இருக்கணும். இந்த மாதிரி அவயோகர்களோட சேர்ந்து இருக்கும் போது, குரு பகவான் தன் பலத்தை இழந்திருக்கும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த வக்ர பயிற்சி பலன் உங்களுக்கு பெரிய நன்மையை செய்யும். உங்க ஜாதகத்துல குரு பகவான் நேர்வலு அடைந்திருக்கிறார், வக்ரம் இல்லாம இருக்கிறார், திரிகோணத்துல இருக்கிறார், கேந்திர திரிகோணத்துல இருக்கும் போது நவம்பர் மாசம் 11ஆம் தேதியில இருந்து மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் கவனமா இருக்கணும். ஆல்ரெடி ஏழரை சனி வேற போயின்னு இருக்குது, விரைய சனி போயின்னு இருக்குது. ஆல்ரெடி நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க. குடும்பத்துல பிரச்சனை இருக்குது. முக்கியமா வேலையில தான் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வேலை வந்து ஒரு ப்ராப்ளமா இருக்கிறது, வேலையை விட்டு போன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. சில பேரை வேலையை விட்டே அமுச்சிட்டாங்க. நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல இந்த வக்ர பெயர்ச்சி பலன் சில பேருக்கு ரொம்ப நெகட்டிவா செயல்படும். சில பேருக்கு தேவையில்லாத செலவுகள் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத ஏதாவது பிரச்சனையில மாற்றத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதே உங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல மாறும். ஒரே பலன்னு சொல்லிட முடியாது. இந்த உலகத்துல மேஷராசியில 40 கோடி மக்கள்ல இருந்து 50 கோடி மக்கள் வரைக்கும் இருப்பாங்க. அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாருன்றதை பொறுத்து தான் இது வந்து மாறுபடும். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரே நன்மையை செய்யும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்மா சொல்லலாம். அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு திடீர் பணவரவு கன்ஃபார்மா இருக்கு. திடீர் பணவரவு, நீண்ட நாள் வரக்கூடிய பணம், நீண்ட நாள் தீராம இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது திருமண ப்ரொபோசல் வந்ததுன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்றது நல்லது. ஏன்னா இப்போ வந்து மேஷராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்குது, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. இன்னும் உங்களுக்கு முடியறதுக்கு, ஜென்ம சனி முடியறதுக்கே இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகும். இப்போ உங்களுக்கு ஒரு 25 வயசு ஆகுதுன்னு வைங்க, 30 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமையா இருக்க முடியும்? முடியாது. இப்போ உங்களுக்கு 26 வயசு ஆகுதுன்னு வைங்களேன், 31 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமையா இருக்க முடியும்? முடியாது. இப்போ உங்களுக்கு 28 வயசு ஆகுதுன்னு வைங்களேன், 34 வயசு வரைக்குமா கல்யாணம் பண்ணாம இருக்க முடியும்? முடியாது. அது ரொம்ப கஷ்டம். சோ இந்த மாதிரி கேப் கிடைக்கும் போது, இந்த மாதிரி நடுவுல நடுவுல நல்ல டைம் வரும்போது அந்த டைம்ல அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது, டக்குன்னு கல்யாணம் பண்ணிடுறது, சுப விஷயங்கள் செய்வது, இதெல்லாம் நல்லது. இந்த காலகட்டத்துல இந்த அக்டோபர் மாசம் நவம்பர் மாசம் காலகட்டத்துல வீடு மாறுறது, ஏதாவது வாகனம் வாங்குறதா இருந்தா வாங்குறது, இல்ல வாகனம் ரிப்பேர் பண்ற மாதிரி இருந்தா பண்றது, ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாள் செய்ய வேண்டிய வேலைகள் ஏதாவது பெண்டிங் இருந்தா இந்த டைம்ல பண்றதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அது ஈஸியா முடியுங்க. இதுதான் கான்செப்டே. சோ சில பேருக்கு இந்த காலகட்டத்துல பேசிக்கா இப்ப கூட உங்களுக்கு எதுவும் தெரியாது. இந்த அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி வந்த பிறகு வேலை மாற்றம் ஏற்படுவது, தொழில மாற்றம் ஏற்படுவது, தொழில சில சேஞ்சஸ் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்க. இந்த காலகட்டத்துல கடன் கேட்டா கிடைக்கும், சில பிரச்சனைகள் தீரும். ஷார்ட் டேர்ம் தான் இருந்தாலும் இந்த ஷார்ட் டேர்ம்ல சில விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மையை செய்யும்.
வக்ர பெயர்ச்சி பலன் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில பேருக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும், சில பேருக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஆல்ரெடி வக்ரத்தை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். போன வீடியோ, அதுக்கு முந்தின வீடியோ, விஜய் அவர்களுடைய ஜாதகம் எல்லாத்திலையும் சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க. வக்ர பயிற்சி பலன் சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி பலனை செய்யும். சரிங்களா? இந்த காலகட்டத்துல குருவும் வக்ரம் அடைவது, சனியும் வக்ரம் அடைவது உலகத்துக்கு நல்லது கிடையாதுங்க. நவம்பர் மாசம் 11ஆம் தேதியில இருந்து மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரம் ஆவறது நிறைய நாடுகள்ல பொருளாதார பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் மாசம் 11ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரைக்கும் குரு பகவானும் வக்ரமா இருப்பாரு, சனி பகவானும் வக்ரமா இருப்பாரு. இந்த டேட்டை குறிச்சு வச்சுக்கோங்க. நவம்பர் மாசம் 11ல இருந்து நவம்பர் மாசம் 28 வரைக்கும் இரண்டு ராஜ கிரகங்கள் வக்ரமா இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல இந்த உலகத்துல ஏதாவது பெரிய பிரச்சனை ஏற்பட்டாலும் வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு நாடு மேல இன்னொரு நாடு போய் தேவையில்லாம குண்டு போடுறது, போருக்கு இழுக்கிறது, ஏதாவது தீவிரவாதி செயல்கள்ல ஈடுபடுறது, இல்ல ஏதாவது போர் ஸ்டார்ட் ஆகுறது, ஏதாவது பெரிய தப்பான விஷயம், கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைம்ல கிளைமேட்டும் நம்மள ரொம்ப பண்ணும், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோம். ஏன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டுல மழை வரும், இது வெள்ளம் வரும், எல்லாம் வரும். அதுவும் இந்த நவம்பர் மாசத்துல வேற இந்த கூத்து நடக்குது. சூரியன் வேற அந்த டைம்ல வலு இழந்திருப்பாரு. சூரியன் சந்திரன் நவம்பர் டிசம்பர்ல வலு இழந்திருப்பாங்க. சோ அந்த டைம்ல இந்த ரெண்டு ராஜ கிரகங்கள் வலு இது வக்ரம் ஆகுறது கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பேசிக்கா மேஷராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.